ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். என்ன கதைன்னா, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் ஒரு தனி திறமை இருக்குது. எனக்கு இது தெரியாது, எனக்கு பாட வராது, எனக்கு நல்லா டிராயிங் வர வராது, எனக்கு மேக்ஸ் வராது, எனக்கு இங்கிலீஷ் வராது, இப்படியெல்லாம் இருக்குது இல்லை பிள்ளைங்களா? நம்ம எப்பவுமே நம்மக்கிட்ட எது இல்லைன்னு நினைக்கிறோமோ அதை வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணணும். அதாவது அதை வளர்த்துக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும், சரியா? இப்படி தான் காட்டில் ஒரு சமயம் என்ன ஆச்சுன்னா, எல்லா விலங்குகளும் கூடி ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்தாங்க. அது யாருன்னா நம்ம சிங்கம். அவரை தேர்ந்தெடுத்தாங்க. புலியும் கூட இருந்துச்சு. மற்ற அனிமல் எல்லாருக்கும் சிங்கராஜா என்ன பண்ணாரு, நான் தான் இந்த காட்டுக்கு ராஜா, அதனால எல்லாரும் அவர்களோட பணி என்ன பண்ணணும், சீரும் சிறப்புமா ஒத்துமையா நம்ம செய்யலாம் அப்படின்னுச்சு. ஆனா இந்த ஆமை, கழுதை, முயல்குட்டி இது மூணு மட்டும் தனியா போய் சோகமா இருந்துச்சு. அப்போ சிங்கம் கேட்டுச்சு, எல்லாருக்கும் வேலை கொடுத்துட்டேன், நீங்க மூணு பேர் ஏன் தனியா இருக்க, இங்க வா, உங்களுக்கு என்ன வேலை வேணும்னு. உடனே எல்லா விலங்குகள் வந்து, ராஜா ராஜா, இந்த ஆமை ஒரு சோம்பேறி, மெதுவாக தான் வரும், இந்த முயல் வந்து சும்மா இங்கிட்டு அங்கிட்டு ஓடிட்டு தான் இருக்கும், ஒரு வேலைக்கும் லாய்க்கு கிடையாது, இந்த கழுதைக்கு காதே கேட்காது, யார் வராங்கன்னு கூட தெரியாது, அதனால தான் நாங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மூணுத்தையும் நாங்கள் ஒதுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கராஜா கிட்ட சொன்னாங்களாம். உடனே சிங்கம் என்ன பண்ணிச்சான்னு தெரியுமா? கிடையாது, அவங்களுக்குள்ளேயும் சில திறமைகள் இருக்கு, அதை நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கழுதைக்கு ஒரு வேலை கொடுத்துச்சான். அதாவது யாராவது பகைவர்கள் யாராவது காட்டை வந்து அழிக்க வர்றவங்க கிட்ட நம்மளை காப்பாத்துறதுக்கு இந்த கழுதை சத்தம் போட்டு கத்தி என்ன பண்ணும், நம்மளுக்கு எச்சரிக்கை பண்ணும், அந்த வேலையை நீ செய்யணும். கழுதைக்கு அந்த வேலை. முயலுக்கு, முயல் இனிமே வந்து காட்டில் இருக்கிற காய்கறிகள் எல்லாத்தையும் வேக வேகமாக கொண்டு வந்து சேகரித்து கொடுக்கணும், இதுதான் முயலோட வேலை. காய்கறிகளை சேகரிக்கிற வேலை, அதை கொண்டு வந்து சமையல் கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அடுத்தது வந்து ஆமைக்கு, ஆமை மெதுவாக இருக்குமே பொறுமையான்னு, அதுக்கு தான் சமையல்காரர் சமையல் செய்கிற வேலை, அந்த வேலையை நான் ஆமைக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமைக்கிற வேலை, சமைக்கிற வேலைன்னா பொறுமையாக நிதானமாக எப்படி சமைக்கணும் அப்படின்றதுனால அது பொறுமையாக இருந்து செய்யும், அதுக்கு எல்லா ஞானமும் இருக்கும். அதனால தான் ஆமையை சமையல் வேலைக்கு விடுறேன். அதனால யாரையுமே நம்ம ஒதுக்கிடக்கூடாது. எனக்கு இவங்களுக்கு இந்த திறமை இல்லை, இவங்களுக்கு அந்த திறமை இல்லைன்னு நாமளாக ஜட்ஜ் பண்ணி ஒரு ஒரு காரியத்தை என்ன பண்ணக்கூடாது, முன் வைக்கக்கூடாது. நம்மக்கிட்ட எது இல்லைனாலும் கடவுள்கிட்ட ஞானத்தை கேட்கணும். சாலமோன் ராஜா எப்படி இல்லை, எவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய ராஜா கடவுள்கிட்ட கேட்குறப்போ எனக்கு பொண்ணோ பொருளோ வீடோ பங்களாவோ காரோ எதுவுமே வேண்டாம் ராஜா, எனக்கு சுவாமி எனக்கு ஞானத்தை மாத்திரம் கொடுங்க அப்படின்னு கேட்டார் இல்லையா? அந்த மாதிரி நாம எப்படி இருக்கணும், ஜீசஸ் கிட்ட ஞானத்தை மாத்திரம் கேட்கணும். சரியா பிள்ளைங்களா? பாய் குட்டீஸ்.